vedasandur தொகுதியில் பல்வேறு பகுதியில் புதிய சாலைகள் அமைப்பதற்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் ஊராட்சி ஒன்றியம் நத்தப்பட்டி ஊராட்சி சொக்கலிங்கபுரத்தில் ரூபாய் மூணு புள்ளி ஐந்து கோடி மதிப்பில் புதிய சாலை அமைத்தல், கூவக்காப்பட்டி ஊராட்சி வெள்ளைய கவுண்டனூரில் ரூபாய் மூணு புள்ளி ஐந்து கோடி மதிப்பில் புதிய சாலை, சித்ராம்பட்டி மாத்தினிப்பட்டி கெட்டியப்பட்டி பகுதிகளில் புதிய தார் சாலை அமைத்தல், குண்டாம்பட்டி மற்றும் பாகானந்தம் ஊராட்சி பகுதிகளில் ரூபாய் ஒன்று புள்ளி ஏழு பூஜ்ஜியம் கோடி மதிப்பில் புதிய சாலைகள் அமைத்தல் உள்ளிட்ட பணிகளுக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிகளுக்கு வேடசந்தூர் எம் எல் ஏ காந்திராஜன் தலைமை தாங்கி பூமி பூஜை போட்டு பணிகளை துவக்கி வைத்தார். இதில் வேடசந்தூர் திமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் வீரா சாமிநாதன், வேடசந்தூர் நகர செயலாளர் கார்த்திகேயன், எரியோடு நகர செயலாளர் செந்தில்குமார், மாவட்ட வர்த்தக அணி அமைப்பாளர் பண்ணை கார்த்திக், ஒன்றிய துணை செயலாளர் கவிதா முருகன், இளைஞரணி துணை அமைப்பாளர் ரவிசங்கர், மாநில பொதுக்குழு உறுப்பினர் பூபதி மாரிமுத்து, மாவட்ட அயலக அணி துறை அமைப்பாளர் மணிமாறன், மாநில நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
மரியாதையோடு அன்பு செலுத்துகின்ற ஏடி பொன்னுவேல் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற பிவிகேனுடைய இந்த கான்ட்ராக்டர் அருமை தம்பி.